ஓம் சக்தி. அன்பு குழந்தையே, உன் தாய் உன்னை தேடி வந்திருக்கிறேன். என்னுடைய வாக்கை கேட்க வந்த என் அன்பு செல்வமே, இறுதி வரை பொறுமையாக கேள். அவசரப்பட்டு பாதியில் தள்ளிவிட்டு போகாதே. எங்கே போவது என்ற கேள்வியில் உனக்கு வழிதடங்கள் கிடைக்காமல் தடைப்பட்டு போய்விடும். உன் வாழ்க்கையில் நடக்கும் அத்தனை நல்ல காரியங்களையும் தடுத்து நிறுத்த காத்திருக்கும் கர்ம வினைக்கு தாரவார்த்து கொடுத்து விடாதே. பொறுமையாக முழுமையாக இதை இறுதி வரை இன்று நீ கேட்டால் மிக பெரிய ஒரு சந்தோஷம் உனக்கு இறுதியில் கிடைக்கப் போகிறது. என் பிள்ளையே, நீ அனுபவித்துக் கொண்டிருக்கும் அத்தனைக்கும் காரணம் உன் கர்ம வினைதான். உன் கர்ம வினைதான் இப்படிப்பட்ட ஆட்களை உனக்கு அறிமுகப்படுத்தி நல்லவர்களாக இருந்தவர்களை கூட உனக்கு தீயவர்களாக மாற்றி நல்ல காரியங்களை செய்ய வேண்டும் என்று நினைப்பவர்களை கூட தீய காரியங்களை செய்ய வைத்துக் கொண்டிருக்கும் இந்த கர்ம வினை உன்னை விட்டு முழுமையாக போகும் நேரத்தை கொண்டு வந்திருக்கிறேன். பாதியில் தள்ளிவிட்டு போகாதே. வாழ்க்கையில் நீ அனுபவித்துக் கொண்டிருக்கும் வேதனையை விட இங்கே எவரும் அனுபவிக்கவில்லை. உன் வலியை தாங்க முடியாமல் துடித்துக் கொண்டிருக்கும் இந்த வேதனையில் நீ இப்போது பிழைக்க காரணமாக ஒரு காரியம் நடக்கப் போகிறது. மிக பெரிய ஒரு தப்பு நடக்க இருந்த நேரத்தில் உனக்கு ஒரு நல்லது நடக்கப் போகிறது. உன்னை வினைகள் சுற்றி சூழ்ந்து புதைக்குழியில் தள்ள காத்திருக்கிற இந்த நேரத்தில் கயிறு கட்டி உன்னை இழுக்கும் நல்ல காலம் வந்துவிட்டது பிள்ளையே. எந்த வழியில் போவேன்? நான் போக வேண்டும் என்று நினைக்கும் அத்தனை வழியும் அடைப்பட்டு கிடக்கிறதே. எந்த வழி எனக்கானது? எந்த வழியில் போனால் நான் நிம்மதியாக போவேன்? எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடியும் புதைக்குழியாக இருக்கிறதே. வாழ்க்கை பயமாகி போய்விட்டது. யாரை பார்த்தாலும் பயமாக இருக்கிறது. இவர் என்ன செய்து விடுவாரோ, அவர் என்ன செய்து விடுவாரோ என்று பயந்து வாழும் வாழ்க்கை எனக்கு பிடிக்கவில்லை. யாரையும் நம்ப முடியவில்லை. யாரிடமும் நம்பி எதை பற்றியும் பேச முடியவில்லை. என் வாழ்க்கை இப்போது கேள்விக்குறியாக இருக்கிறது. என்னுடையது எனக்கு கிடைக்க தடையாக நிற்கிறது. எனக்கு வர வேண்டியதை தடைப்பட்டு நிற்கச் செய்துவிட்டது.
என்னுடையது காணாமல் போய்விட்டது. எனக்கு கிடைக்க வேண்டியது மற்றொருவருக்கு கிடைத்து விட்டது. மற்றொருவருக்கு கிடைக்க வேண்டிய கெட்டது மட்டும் தானாக என்னை தேடி வருகிறது. வம்பும் பிரச்சனையும் மட்டும் நிறைவாக வந்து கொண்டிருக்கிறது. கலகங்கள் பிறந்து கொண்டே இருக்கிறது. பிரச்சனைகள் வந்து கொண்டே இருக்கிறது. தீர்வில்லாத வலிகளும் வேதனைகளும் அநேகம் கிடைக்கிறது. சொந்தங்கள் பிரிந்து விட்டது. உறவுகள் அழிந்து விட்டது. ஒரே வீட்டிற்குள் இருக்கும் உறவுகளுக்குள்ளும் பிரச்சனை. முகத்தை பார்த்து ஒரு நேரம் சிரித்தபடி பேச முடியவில்லை. எப்போதும் சண்டையும் சச்சரவும் பிரிவும் வேதனையும் சோதனையுமாக வாழ்க்கை மாறிவிட்டது. சந்தேகங்கள் நிரம்பிவிட்டது. என் சந்தோஷங்கள் எங்கே போனது என்று தெரியவில்லை. கடனாளியாக ஆகிவிட்டேன். என் கையால் எத்தனை பேருக்கு நான் உதவி செய்திருக்கிறேன். இன்று எனக்கு யாராவது உதவி செய்வார்களா என்று தேடிக்கொண்டிருக்கிறேன். என்னுடைய வெற்றியை இன்னொருவன் பறித்து விட்டான். என்னுடைய உறவை, என்னுடைய துணையை இன்னொருவன் பறிக்க வேண்டும் என்று நினைக்கிறான். என் பிள்ளைகளை என்னிடத்திலிருந்து பிரிக்க வேண்டும் என்று உறவுகள் நினைக்கிறது. என்னை அனாதையாக நிற்க வைக்க வேண்டும் என்று துடித்துக் கொண்டிருக்கிறார்கள். தன்னந்தனியாக தனி மரமாக நான் நிற்க வைத்து என்னை பார்க்க வேண்டும் என்று ஆசைப்படுகிறார்கள். போதாத குறைக்கு நோய் நொடி வேறு. உடம்பில் வலி இல்லாத இடமே இல்லை. இப்படி பல விஷயங்களை சொல்லி சொல்லி உனக்குள் நீ அழுது கொண்டிருக்கிறாய். சொல்லி அழுவதற்கு கூட ஆள் இல்லை, ஆறுதலுக்கு கூட உனக்கு எவரும் இல்லை என்றபடி ஆகிவிட்டது. மனம் திறந்து பேசுவதற்கு ஒருவரேனும் இந்த உலகத்தில் எனக்கு வேண்டாமா? ஏன் அது எனக்கு இல்லாமல் போய்விட்டது என்று உனக்குள் நீ அழுது கொண்டிருக்கிறாய். உன்னை நீ ரணமாக்கிக் கொண்டிருக்கிறாய். உன்னை நீயே காயப்படுத்திக் கொண்டிருக்கிறாய். உன்னை நீயே தண்டித்துக் கொண்டிருக்கிறாய். என் செல்வமே, இத்தனைக்கும் காரணம் கர்ம வினை. உன்னிடத்தில் இருக்கும் அந்த கர்ம வினையை உன்னிடத்தில் இருந்து சுத்தமாக வாரி வலித்து வாங்க அழுக்குச் சீலையோடு பரட்டை தலையோடு ஒருத்தி வரப்போகிறாள். நான் சொல்வது விளையாட்டல்ல என் தங்கமே. விதி மாறப்போகிறது. உன்னிடம் இருக்கும் கர்மா உன்னை விட்டு போகும் நேரம் வரப்போகிறது. உன்னிடத்தில் இருந்து தாரை வார்த்து வாங்க வரப்போகிறாள் ஒருத்தி. அழுக்குச் சீலையோடு வருவாள், பரட்டை தலையோடு வருவாள். அவளை பார்த்து அசிங்கப்பட்டு தள்ளிவிடாதே, போ என்று சொல்லிவிடாதே. இந்த வாக்கு உன் மனதில் பதிந்திருக்க வேண்டும். அப்படிப்பட்டவளை நீ பார்க்கும் போது இது தெய்வ சக்தியால் நடக்கும் ஒரு நிகழ்வு என் தங்கமே. தள்ளிவிட்டு விடாதே, போ என்று உதறிவிட்டு விடாதே. மிக பெரிய வாய்ப்பை இந்த தெய்வங்கள் ஒன்று கூடி உனக்காக செய்ய போகிறது. இந்த கர்ம வினையை நீ முழுவதும் இழக்க வேண்டும் என்று நிச்சயிக்கப்பட்ட நாளது. உன்னை தேடி வரப்போகும் நாளது. தங்கமே, அந்த நாளுக்காக காத்திரு. உன் தாய் உன்னோடு இருப்பேன். நான் உன் மனதில் பேசுவேன், நான் உன் செவிகளில் சொல்வேன். செல்வமே, அவள்தான் இவள், உன் கர்ம வினையை அவளிடம் கொடுத்து விடு என்று கூறுவேன். அப்போது நீ கொடுத்து விடு தங்கமே. அந்த நாள் உன்னுடையது. அந்த நாள் மகிமையான நாள். அந்த நாள் உன் வாழ்க்கையின் வெற்றியான நாள். கிடைக்கும் நேரம் அருகில் இருக்கிறது. தைரியமாக இரு, நல்லது நடக்கப் போகிறது. உன் வாழ்வு வெற்றி பெறும். இழந்ததை பெறப்போகிறாய். செல்வமே, இந்த வாக்கு பலிக்கும் வாக்கு, இந்த வாக்கு பலிக்கப் போகும் வாக்கு. உன் வாழ்க்கையின் மறுபக்கம், வெற்றியின் மறுபக்கத்தை நீ பார்க்கப் போகும் நேரம் என் அன்பு பிள்ளையே. கடலளவு இழப்பாய், கடலளவு நீ ஏமாறுவாய், கடுகளவு தெய்வத்திற்கு கொடுக்க யோசிப்பாய். யோசிக்காதே, நல்லது நடக்கும் நேரம். உன் தாயின் வாக்கு பலிக்க நீ விருப்பப்பட்ட காணிக்கையை உன் அன்னைக்கு அனுப்பு. இந்த வாக்கை பழிக்கும் வாக்காக நான் மாற்றி உன்னோடு கரம் கோர்த்து நிற்பேன். தங்கமே, கடலளவு போனதல்லவா, திரும்ப கொண்டு வருகிறேன். உன்னால் முடிந்த காணிக்கையை உன் தாய்க்கு கொடு. ஓம் சக்தி. நன்றி.